என் பேர் ஐயம்மா. கெச்சிலாவரம் மலர் மீட்டு கழகத்திலிருந்து கெச்சிலாவரத்துலேருந்து வந்திருக்கோம். அடுத்து எங்கள் ஊரை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. நாங்கள் இந்த பொட்டை பிள்ளைய வச்சு யாரும் என்ன வராங்க எப்படி வராங்கன்னு தெரியவில்லை எங்களுக்கு. அடுத்து நாங்கள் தூக்கம் இல்லாமல் இருக்கோம். இருக்கிற பிள்ளைகிட்டையும் செல்போன் இதுகளை பறிச்சுட்டு போயிடுறாங்க.
அடிக்கடி காவல்துறை வராங்க இல்லையா?
ஆமாம்.
உங்களுக்கு எப்படி இருக்குது?
எங்களுக்கு பதட்டமா இருக்கு. யார் வராங்க என்னன்னு, இவங்க தான் வராங்களா, காவல்துறையை தான் வராங்களா, இல்லை இவ மற்ற யாருங்க வராங்களா அப்படின்னு எங்களுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்கி. எங்களுக்கு பதட்டமா இருக்கு.
என் பேர் பொன்னுத்தாய், கெச்சிலாவரம்.
வேற ஏதாவது மிரட்டினாங்களா உங்களை காவல்துறை சேர்ந்தவங்க?
மிரட்டினாங்க. மிரட்டினாங்க.
என்ன சொன்னாங்க?
உங்களால என்ன, நீங்க வந்து நீங்கெல்லாம் ஒரு ஆளா உங்களுக்கு நாங்க பதில் சொல்லணுமா அப்படின்னு கேட்டாங்க. உங்க வீட்டு ஆம்பளையிலும் தூக்கிட்டு போகணுமா? வேலைக்கு போற இடத்துல நாங்க தூக்கிடுவோம். நீங்க ஊருக்குள்ள வந்தா தானே மறிப்பீங்க, வேலைக்கு போன இடத்துல போய் தூக்கிடுவோம் நாங்க. இருட்டுக்குள்ள வருவாங்க போவாங்கல்ல, தூக்கிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க.
நான் சுப்புலட்சுமி, செந்தில்மள்ளர் அவங்க மனைவி. அவங்க எங்கள் வீட்டுக்காரு திருநெல்வேலியில் நடந்த மீட்டிங்கில் பேசுனதுக்கு அவங்க மேலே வழக்கு போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு மாசமா அந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. திருநெல்வேலியிலேருந்து வர்ற காவல்துறை வந்து சீருடை இல்லாமல் அந்த மாதிரி மஃப்டியில் வர்ற போலீஸ் வந்து ஒரு 4 முறை எங்கள் வீட்டில் வந்து என்னை தனியாக உட்கார வச்சு விசாரித்தாங்க. அதில் நானும் எங்கள் வந்து தொடர்புக்கு வரவே இல்லை அப்படிங்கிறத நானும் இதாக சொல்லிட்டேன். அடுத்து என்னோடய ஃபோனை வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு என்னோடய அக்கௌண்ட்டையும் பேங்க்கில் லாக் பண்ணிட்டாங்க. எனக்கு ரொம்ப வீட்டுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்குறாங்க. டெய்லி 4 முறை வந்து இன்னைக்கு காலையில் 11 மணிக்கு வந்து உட்கார வச்சு சாயந்தரம் 3 மணி வரைக்கும் என்னை தொடர்ந்து எனக்கு துன்புறுத்தல் கொடுத்தாங்க. அடுத்து நான் என்னால் வந்து பிள்ளைகளை பார்க்க முடியல, ஒரு வீட்டில் எங்களுக்கெல்லாம் என்னால் இருக்க முடியல. இந்த நிலையில நேற்று 4 மணிக்கு சாயந்தரம் வந்தாங்க. வந்துட்டு என்கிட்ட விசாரிச்சுட்டு இருந்தாங்க. அடுத்து ஊர் நிர்வாகிகள்னு சொல்லிட்டு ஒரு அண்ணனை கூப்பிட்டு, உள்ளத்தரங்கிற அண்ணனை கூப்பிட்டு பேசுவோம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு அவங்க போனை வாங்கி பேசி வச்சுக்கிட்டாங்க. அடுத்து அவரை வாங்க இந்த எஸ்பி மேடம் அவங்க இருக்காங்க ரோட்டில், அவங்கள்ட்ட வந்து உங்கள்கிட்ட விசாரிப்பாங்க, விசாரிச்சுட்டு விட்டுருவாங்க அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அடுத்து உடனே இவங்க வரலங்கிறதையும் ஊர் மக்கள்லாம் கொஞ்சம் திரண்டு எதுக்கு இப்படி விசாரணைன்னு வந்துட்டு ஆளை வந்து அங்கே கூட்டிட்டு போறாங்க, இங்கே வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாமே ஒன்று திரண்டு நாங்கள் கேட்டோம். அவங்க அதுக்கடுத்தும் ஒரு 2 பேர் மகேந்திரன், முருகன் அப்படிங்கிற 2 ஊர் நிர்வாகிகள். இவங்க 3 பேருமே ஊர் நிர்வாகிகள். ஒருத்தர் வந்து தண்ணி போட்டு விடுறவர். எல்லாத்தையுமே இப்போ கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவங்க என்ன ஆனாங்கங்கிறது எங்களுக்கு தெரியல. அடுத்து என்னோட வீட்டை அவங்க வீட்டுக்குள்ளே பூட்டிக்கிட்டு 2 லேடி போலீஸ் உள்ளே பூட்டிக்கிட்டு வீட்டை வந்து சர்ச் பண்ணாங்க. ஃபுல்லாக பொருளையும் எல்லாத்தையும் இழுத்து களைச்சி போட்டு இது பண்ணுறாங்க. நாங்கள் எங்களுக்கு சந்தேகமாக இருந்தது. நாங்கள் ஏன் வந்து வீட்டை பூட்டிட்டு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கதவை தட்டினோம். உடனே அவங்க பக்கத்தில் உள்ள காவல் அலுவலகத்துக்கு ஃபோன் பண்ணி எங்களை வந்து வீட்டை பூட்டி போட்டு எங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க, எங்களுக்கு தொந்தரவு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு
வீட்டை பூட்டி வச்சுட்டு எங்களை ஊர் மக்கள் வந்து எங்களை ரவுடி பண்ணிட்டாங்க.
அவங்க எல்லாருமே வெளியில
உள்ள அவங்க வந்து எங்களை அரெஸ்ட் பண்ற மாதிரி.
இருந்து எல்லாம் நிறைய போலீஸ் வந்துட்டாங்க. வந்து இருக்கிற பையங்க ஃபோனெல்லாம் ஒரு 5-6 பையங்க ஃபோனை பறிச்சுட்டு போயிட்டாங்க. அப்புறம் அந்த பக்கம் ஆடு மேய்ச்சிட்டு இருந்த ஒரு பெரியவர்கிட்ட கூட போய் ஒரு பட்டன் ஃபோனை வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்படி நிறைய எங்களுக்கு வந்து எங்கள் ஊர் மக்களை வந்து அச்சுறுத்தி நைட்டு ஒரு 11 மணி வரைக்கும் அந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருந்தது. மக்கள் எல்லாத்தையுமே இவங்க நீங்கள் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு அவர் எங்கே இருக்காருன்னு நீங்கள் காட்டி கொடுக்கணும், அவர் எங்கள் கையில் நீங்கள் அவரை ஒப்படைக்கலைன்னா நாங்கள் இந்த மாதிரி உங்கள் ஊரில் எல்லாத்தையுமே வந்து டெய்லி 4 பேரை நாங்கள் வந்து உள்ள இந்த மாதிரி உங்களை டெய்லி 4 பேரை தூக்கிட்டு போவோம் ஸ்டேஷனுக்கு, நீங்கள் என்ன செஞ்சிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மிரட்டினாங்க எல்லாரும். உடனே பெண்கள்லாம் கொஞ்சம் நீங்கள் போயிருங்க, எல்லாம் உங்கள் பிள்ளைகள எல்லாம் உள்ளே வச்சுருவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ரொம்ப நெருக்கடி கொடுத்து ரொம்ப மிரட்டி பேசினாங்க. சரின்னு அடுத்து என் பிள்ளைய 2 பேரையுமே உன் பிள்ளைய 2 பேர்த்தையும் உள்ள தூக்கி வச்சுருவோம், அவங்கள வேலைக்கு வச்சுருவோம், நான் வந்து எங்களுக்கு எங்கள் கையில இல்லாட்டி நீங்க இருக்கவே முடியாது குடும்பத்தோட அப்படின்னு சொல்லி எங்களை வந்து ரொம்ப மிரட்டினாங்க. மன உளைச்சலுக்கு நான் ரொம்ப ஆளாகி இருக்கேன்.